என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
திருமந்திரத்துல வந்து திருமூலர் வந்து முடிவும் பிறப்பும் முன்னே படைத்த அடிகளும் உரையும் அறநெறி நாடி இடியும் முழுக்கும் ஈசர் உருவம் கடிமலர் கொன்று மலையர் தானே. அதாவது நம்ம பிறப்பும் இறப்பும் கரு உருவாக்கு முன்னாடி ஈசன் படைக்கிறார்.
இப்போ இதுல கரு உருவாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு முடிவை படைக்கல. நம்ம வந்து நம்ம ஆன்மா அந்த பரம்பொருள் கிட்ட இருந்து விலகி வந்தது பாருங்க, அப்பயே வந்து முடிவை படைச்சிட்டாராம், நீங்க தான் மறுபடியும் வந்து சேருவேன்ட்டு. இது வந்துட்டு ஒவ்வொரு பிறவிக்கும் எழுதல. இது இந்த ஆன்மா இந்த பூமிக்கு ஒரு சின்ன ஒரு அசைவுனால வந்துடுச்சு. அந்த வந்ததை அப்பயே படைச்சிட்டாரு. நீ எங்க சுத்தினாலும் நீ மறுபடியும் இங்கதான் வந்து சேரணும். அதுதான் முடிவு வந்து எழுதி வச்சுட்டாரு ஈசன். ஸோ இந்த முடிவை எழுதி வச்சத அந்த முடிவை தேடி நம்ம எப்போ ஓட ஆரம்பிக்கிறோன்றதுதான் முக்கியம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நான் பேசிட்டு இருந்தேன், கொஞ்சம் பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. பல பிறவைகள் எடுத்தோம், 18 லட்சம் பிறவை எடுத்து புல்லாகி புண்டாகி எல்லாம் வந்துட்டோம். வந்துட்டு மனிதன் என்ற மனம் என்ற ஒரு விஷயம் வந்ததால மனிதனா வந்துட்டோம். மனிதனா வந்துட்டோம். என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம இந்த பிறவி சைக்கிள் வந்து முடிக்கவே இல்லை. நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, மறுபடியும் மறுபடியும் அந்த வினை என்ற ஒரு விஷயத்தை சேர்த்து சேர்த்து மறுபடியும் அந்த சுழற்சி கூட சுத்திக்கிட்டே இருக்கும். இது எப்போ இந்த சுழற்சி நிற்கும்னா, வினை என்ற ஒரு விஷயம் ஒழிஞ்சாதான் முடியும். அதுக்காக தான் சொன்னாங்க, வினை போகவே தேகம் கண்டாய், வினைதான் ஒளிந்தாய், திணை போதும் நில்லாது கண்டாய்ன்னு சொன்னாங்க. இதுல நல்வினை தீவினைன்னு சொல்லவே இல்லை. இதுல என்ன சொன்னாங்கன்னா, வினை போயிடுச்சுன்னா நீ வந்துட்டு இந்த பிறவி என்ற சுழற்சியிலிருந்து வெளில வந்துடுவ. அப்ப இந்த பிறவி என்ற சுழற்சியிலிருந்து நான் வெளில வரணும்னா எனக்கு நல்வினையோ தீவினையோ ஏதாவது ஒரு வினை கண்டிப்பா போயிடணும். அது போகிற வரைக்கும் இந்த பிறவி என்ற சுழற்சியில மறுபடியும் மறுபடியும் வினை சேர்த்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் மறுபடியும் நான் வந்து பிறந்துகிட்டே தான் இருப்பேன். ஸோ அந்த பிறவி அந்த சுழற்சியிலிருந்து நான் வந்து வெளியில வரணும்னா ஒரே வழி, நினைப்போரை மேவு. அத யார் அந்த வழியில போறாங்களோ அவங்கள தேடு. இல்லைன்னா சிவன் பாதம் புடி. சிவன் பாதம் நம்மளுக்கு பிடிக்க தெரியாது. சிவன் பாதம்னா என்ன? கோயில்ல போயிட்டு உழுது கும்பிடுறது இல்லை, ஓகேங்களா? சிவன் பாதம்னா நம்ம இந்த உயர் நிலை அடையிற இந்த வித்தையை தெரிஞ்சவங்க, ஓகேங்களா? அந்த ஆதியோகி அந்த சிவபெருமான் நந்தி தேவர் கொடுத்து, அங்கிருந்து பார்வதி கொடுத்து, நந்தி தேவர் கிட்ட வந்து அங்கிருந்து பரம்பரை பரம்பரையா வந்துட்டு இருந்தீங்களா, அந்த அதை புடின்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே இதை பிடிக்க தெரியாது, ஏன்னா கோடியில ஒருத்தருக்கு தான் இந்த வழியே தெரியுது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்சே அப்ப அந்த பாதையை பிடிக்கணும்னா அந்த பாதையில இருக்கிறவங்கள பிடிக்கணும்.
ஸோ அதை தான் பிடிச்சோம்னா தான் நம்மளுக்கு வந்துட்டு அந்த முடிவுன்றது என்னன்னு தெரியுமே தவிர்த்து, இல்லைன்னா இந்த சுழற்சியில நம்ம சுத்திக்கிட்டே தான் இருப்போம் கடைசி வரைக்கும். அதுல இருந்து விடுபட்டு போறது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் நம்மளுக்கு ஞானிகள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்காங்க உலகத்துல. ஏன்னா பிறந்தவங்க எல்லாருமே ஞானியாய் போயிடலாமே, ஏன் போகல? இந்த சுழற்சியிலேயே இருக்காங்க. கோடியில ஒருத்தர் தான் நம்மளால ஞானியாவே பார்க்க முடியுது. கரெக்டுங்களா? ஸோ ஏன் அந்த மாதிரி பார்க்க முடியல? ஏன்னா அவங்க இந்த பாதியை நிறைய பேருக்கு பிடிக்க தெரியல. இந்த கனவை வந்துட்டு உண்மைன்னு நினைச்சுக்கிறாங்க. கனவை நம்ம எல்லாருமே என்ன பண்ணிடுறோம்னா உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு கனவு பின்னாடி ஓடிட்டு இருக்குமே தவிர்த்து எது உண்மைன்ட்டு நம்மளுக்கு தெரியல. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, இந்த வாழ்க்கையில இருக்கிறது தான் உண்மைன்னு நினைச்சு இதுலயே சுழற்சியில போய்கிட்டே இருக்கும். இந்த சுழற்சியில இருந்து வெளில வந்தாதான் நம்மளுக்கு தெரியும், ஓகே இது வந்துட்டு கனவு, நம்ம வந்துட்டு கனவு உலகத்துல வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நைட்டு படுக்கிறோம், கனவு காண்றோம். கனவு காணும் பொழுது நம்மளுக்கு என்ன இருக்கு? கனவு சுகமா இருக்கு, அதுலயே வாழ்ற மாதிரி இருக்கு. அந்த கனவுல இருந்து எழுந்துட்ட அப்புறமா தான் தெரியுது நம்மளுக்கு அது கனவுன்ட்டு. ஏன்னா அது வரைக்கும் அதை நம்ம கனவு கனவுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், உண்மைன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், கனவுன்னு தெரியல நம்மளுக்கு. கரெக்டுங்களா? ஸோ கனவுல வண்டியில போறோம்னா நான் உண்மையாவே வண்டியில போற மாதிரி எனக்கு அனுபவம் கிடைக்குது. காலையில எழுந்துச்சிட்டு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியுது, ஓகே இது கனவு, இது வந்து உண்மை இல்லை, இவ்வளவு நேரம் நைட்டு ஃபுல்லா கனவு கண்டோன்ட்டு. எப்ப தெரியுது? விழித்துட்டு அப்புறம் தான் தெரியுது. அதே மாதிரி இந்த ஆன்மா விழித்துட்டு அப்புறம் தான் இத்தனை பிறவிகள் நம்ம கடந்து வந்ததோ இல்லை இங்க நம்ம வாழ்றதோ எல்லாமே நம்மளுக்கு கனவுன்னு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருப்போம்னா, இது எல்லாமே நிஜம், நான் போறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் வந்து என் பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்துறேன், நான் படிச்சேன், நான் இவ்வளவு மார்க் எடுத்தேன், கரெக்டா? ஸோ நான் இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணேன், நான் இப்படியெல்லாம் வாழ்றேன்ன்றெல்லாம் எல்லாமே நம்ம தான் நினைச்சுப்போம். ஆனா அதுல இருந்து விழிக்கும் போதுதான் நம்மளுக்கு இது கனவுனே தெரியும். சொல்லுங்க தம்பி.
சாமி, இப்போ மனுஷன் வந்து தவறு செய்யறான், அது வந்து விதியா மதியா இல்ல மனமா?
இந்த ஆன்மா வந்து இந்த உடலுக்குள்ள வந்ததுமே வந்துட்டு சித்தம், புத்தி, அகங்காரம் வந்துட்டு மூணா போய் பிரிஞ்சிடுது. மூணா பிரிஞ்சு மூணு இடத்துல போய் உக்காந்துடும். சித்தம்ன்றது வந்துட்டு நம்ம ஆன்மாவா அது ஒரு துளியா நின்றுடும். புத்தி வந்து நல்லதும் கெட்டதும் சொல்லும், ரெண்டுமே வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அகங்காரம் என்ன பண்ணும்னா, இதுதான் கரெக்டு, இதை தான் பண்ணு, இப்படிதான் பண்ணணும்ன்ட்டு அந்த அகங்காரம் பண்ற ஒரு விஷயம் நம்மள வந்து உணர்த்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாம் மனசு சொல்றதை நிறைய கேட்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி உணர்த்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உணர்த்திக்கிட்டே இருக்கும்போது நம்ம அது அகங்காரம் சொல்றதை செய்யும் பொழுது அகங்காரம் எப்பயுமே சுயநலமா தான் யோசிக்கும், பொதுநலமா யோசிக்கவே யோசிக்காது. அதே வந்து புத்தி வந்துட்டு பொதுநலமா மட்டும்தான் யோசிக்கும். அதே சித்தம் வந்துட்டு இறைய பத்தி மட்டும்தான் யோசிக்கும். கோயிலுக்கு போய் பாருங்க, அங்க நான் இது பண்ணணும் அது பண்ணணும் அதெல்லாம் இருக்கவே இருக்காது.
கடவுள் முன்னாடி போய் இப்போ நம்ம கோயில்ல போயிட்டு சரணாகதி அடைகிறோம்னு சொல்றோம். இல்ல கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே நிக்கிறோம், கண்ணை மூடிட்டு மெய் மறந்த நிலையில நிக்கிறேன்னு சொல்றோம். அப்ப என்ன வேலை செய்யுது? புத்தி வேலை செய்தா, அகங்காரம் வேலை செய்தா? ரெண்டுமே வேலை செய்யாது. ஆனா சிலருக்கு அதுவும் வேலை செய்யும். அங்க போயிட்டு என்ன கேட்பாங்க, எனக்கு இவ்வளவு காசு வேணும், நான் இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும், இல்ல எனக்கு வந்துட்டு இந்த வண்டி வாங்கணும், கல்யாணம் ஆகணும், அதெல்லாம் நம்ம கோயில்ல போயிட்டு வேண்டுதெல்லாம் வைக்கிறோம். அங்க என்ன நடக்குது? அகங்காரம் வேலை செய்யுது. அப்ப இறைவன் எப்படி உங்களுக்கு அருள் தருவான்? தரமாட்டான். கடவுளே அங்க இருந்தாலும் இறைவன் உங்களுக்கு அருள் தரமாட்டான். இதுதான் எல்லாருமே பண்ற தப்பு. நம்ம எல்லாருமே கோவில்ல போயிட்டு பொதுவா என்ன பண்றோம்னா, கடவுள் எங்க இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தெரியல. கடவுள் எங்க இருக்குன்னு தெரிஞ்சாலும் நம்ம என்ன பண்றோம்னா, தெரியாம போயிட்டு நின்று அங்க வந்து உட்காந்து நின்றுக்கிட்டு இது வேணும் அது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்குமே தவிர்த்து, ஒரு நிமிஷம் அங்க என்ன வச்சிருக்காங்க, எதுக்கு கோயில்னு வச்சிருக்காங்க, நம்ம போய் அங்க எதுக்கு சுத்த சொல்றாங்க, உட்கார சொல்றாங்கன்ட்டு நம்ம என்னைக்குமே யோசிச்சதே இல்லை. கோயில்ன்றது என்னன்னா, சித்தர்கள் அந்த காலத்து பழைய கோயில் எல்லாம் அவங்க உட்காந்து தியானம் பண்ணி அவங்க சக்தியை வந்து அங்க வந்து நிலைநாட்டி வச்சிருப்பாங்க. அதனாலதான் பழைய கோயில்கள்லாம் அவ்வளோ பவர் அதிகம்னு சொல்லுவாங்க. அங்க அந்த ஸ்ரீ சக்கரம் அந்த மாதிரி அந்த சக்தி அங்க வந்து நிலை நிறுத்தி வச்சிருப்பாங்க. நம்ம அங்க போயிட்டு நிற்கும் பொழுது ஒண்ணுமே திங்க் பண்ணாம அப்படியே அங்க வந்து அந்த எனர்ஜியை நம்ம ரிசீவ் பண்ணும்போது அபரீதமான அந்த பிரபஞ்ச சக்தி வந்துட்டு நம்ம நோக்கி வரும். நம்ம உடல்ல வந்து அது பாயும். அது எதுக்குன்னா உங்க ஆன்ம முன்னேற்றத்திற்கான அது ரொம்ப முக்கியமான வழி அது. ஆனா நம்ம வந்துட்டு என்ன பண்ணிடுறோம்னா, நார்மலா கோயிலுக்கு போறோம், ஃப்ரெண்ட்ஸோட போறோம், போற வழியெல்லாம் பேசிக்கிட்டே போவோம், சுத்துவோம், ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டே சுத்துவோம், இல்லை எனக்கு இது வேணும் அது வேணும்னு யோசிச்சுக்கிட்டே சுத்துவோம். முன்னாடி கருவறை முன்னாடி போயும் நிக்கிறோம், அங்கேயும் வந்து யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். யோசிச்சுட்டு கம்முன்னு வந்து திரும்பி வந்துடுறோம். ஓகே, நான் வந்து என்னோட வேண்டுதலை முடிச்சுன்னு இதுக்கு மேலே கடவுள் எனக்கு கண்டிப்பா கொடுக்கும். ஆனா ஆக்சுவலா உண்மையா போனீங்கன்னா கேட்டீங்கன்னா, நீங்க அங்க போய் அந்த உருவ சிலை கிட்ட வேண்டதுனால அது கொடுக்கல. உங்க மனம் ஒருநிலைப்பட்டதுனால அங்க இருக்கிற பிரபஞ்ச சக்தியும் உங்க மனம் ஒருநிலைப்பட்ட மனமும் ஒன்று சேர்ந்ததால உங்களுக்கு அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது கிடைக்குது. அப்படி பாத்தீங்கன்னா திருப்பதி போன இது நம்ம ஐயாவே சொல்லுவாரு, திருப்பதி போன எல்லாருக்குமே வந்து நல்லது கிடைச்சிருக்கணுமே, ஏன் சிலருக்கு மட்டும்தான் நல்லது நடக்குது, சிலர் ஆக்சிடென்ட் ஆகுது, பிரச்சனை ஆகுது, அந்த மாதிரி ஆகுது, சிலருக்கு சில கோயில்ல மட்டும்தான் ஏன் நல்லது நடக்குது, ஏன் அந்த மாதிரின்னா அங்க போயிட்டு அவங்க ஒரு நிலையா மனசு வந்து நிறுத்த ட்ரை பண்றாங்க. அது ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ, அதனால அந்த மாற்றங்கள் அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது. ஸோ உங்க செயல்பாடுகள் எல்லாமே சித்தம், புத்தி, அகங்காரம், அது மூணு விஷயத்தை சுத்தி தான் நடந்துகிட்டே இருக்கும் சாமி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.